ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மரப்பீரோல் செஞ்சுருக்கோம். இது என்ன மரம்னா நாட்டு தேக்கு, ஃபுல்லாக நாட்டு தேக்கு தான். இப்போ பாலிஷ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி டெலிவரி போகுது. நீங்களே பீரோவில் பாருங்கள். இதோட சைஸ் என்னென்னா உயரம் வந்து 6 அடி, நீளம் 3 அடி, அகலம் 20 இன்ச்சு.
திறக்கிறியா?
திறந்து காமிக்கிறேன்
வாடம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் நிக்கிறேன்.
மொத்தம் வந்து கீழே 2 ராக்கை, மேலே 2 ராக்கை.
போடா.
அது இல்லாமல் அது டாக்குமெண்ட் வைக்கிற மாதிரி ஒரு பெரிய ட்ராவும் இருக்குது. அதில் 3 சிங்கிளாக இருக்குது. அதில் தனித்தனியாக வச்சுக்கலாம். அது இல்லாமல் ட்ராவு 2 இருக்குது. அந்த லாக்கரை மட்டும் பாருங்கள், 3 லாக்கராக இருக்கும். இந்த ஃபைலு அது மாதிரி இதில் வச்சுக்கலாம். அது இல்லாமல் கீழே ஒரு அடியில் சேஃப்டி லாக்கர் மாதிரி, பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியாது, துணி கிணி வச்சுக்கலாம். அது இல்லாமல் கீழே பணம் கிணம் எதுவும் வச்சுக்கலாம். அதுக்காக இந்த சேஃப்டி லாக்கரு. இது இல்லாமல் இன்னொரு லாக்கர் இருக்குது, வாங்க பாருங்கள்.
ம்.
நானே தெரியும்.
இந்த ட்ராப் இழுத்துவிட்டு சைடில் அந்த சட்டத்தை இழுத்தோம்னா அதில் இன்னொரு லாக்கர் வரும். இது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். யாருக்கும் பெரும்பாலும் தெரியாது, உங்களுக்கு மட்டும் தெரியும். இந்த லாக்கர் நாங்கள் வச்சு தர்றோம்.
இல்லடா. ம்.
இது மாதிரி உங்களுக்கு பீரோவில் வேணும்னா இதில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். போனீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எந்த ஊர்னா பட்டுக்கோட்டை சிவக்கொல்லை.
சுட்டிலாக்கா மேலே வச்சுட்டானே.
வேற மேல.
ஆ சொல்லுவேன் தான். உரைக்காத உடச்சு போகணும்.
சுத்திட்டு வா.
ஏ மாலை கிடக்கீங்க.
100 ரூபா.
100 ரூபாவா? இங்க 100 ரூபா.